வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு அதனை வாபஸ் பெறுவதாக கூறுவதால் எந்த பயனும் இல்லை, எம்.ஏ. சுமந்திரன் தெரிவிப்பு. இலங்கை தமிழரசு கட்சியை சீரழிப்பதற்கு சதிவலை, CVK Sivagnanam சந்தேகம். வல்வெட்டித்துறையில் உண்ணாவிரத போராட்டம். ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு 2 மாதங்களின் பின்னர் அதனை வாபஸ் பெறுவதாக குறிப்பிடுவதனால் எந்த பயனும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பதவியில் மாவை சேனாதிராஜா நீடிப்பதை அங்கீகரிப்பதா இல்லையா என்பது பற்றி தீர்மானிக்கும் பொருட்டு எதிர்வரும் 28ஆம் திகதி வவுனியாவில் கூடவுள்ள கட்சியின் மத்திய செயற்குழுவில் வாக்கெடுப்பு நடத்துவதற்கு கடந்த 14ஆம் திகதி நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இந்நிலையில் இது பற்றி கருத்து வெளியிட்ட தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன், மாவை சேனாதிராஜா ராஜினாமா செய்திருக்கிறார். அதனை கட்சியின் செயலாளர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அதன் பின்னர் ராஜினாமை வாபஸ் பெறுவதாக குறிப்பிட்டு மாவை சேனாதிராஜா முத்திகதியிடப்பட்ட கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார் என்று சுட்டிக்காட்டினார். அதேவேளை ராஜினாமா செய்தால் அதில் மாற்றம் இருக்க முடியாது. ராஜினாமா செய்து 2 மாதங்களின் பின்னர் அதனை வாபஸ் பெறுவதாக குறிப்பிட்டு முத்திகதியிடப்பட்ட கடிதத்தை அனுப்பி வைப்பதனால் எந்த பயனும் இல்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியை சீரழிப்பதற்கு சதிவலை பின்னப்பட்டுள்ளதென்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக தமிழரசு கட்சியின் துணைத் தலைவரும் வடமாகாண தவிசாளருமான CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக இதுவரையில் 4 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அது குறித்து கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தமிழரசு கட்சி 75 ஆண்டுகளை பூர்த்தி செய்துள்ள தமிழ் மக்களின் பாரம்பரிய கட்சியாகும். ஆனால் துரதிருஷ்டவசமாக கட்சிக்கு எதிராக தொடர்ச்சியாக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு வருகின்றன. திரைமறைவில் மேற்கொள்ளப்படும் தமிழ் தேசிய எதிர்ப்பு சக்திகளின் சதிவலையை முறியடிப்பதற்கும் கட்சியை சிறப்பாக தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதற்கும் அனைத்து உறுப்பினர்களும் முரண்பாடுகளை களைந்து ஒன்றிணைந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்குகளை முறையாக கையாண்டு கட்சியை நீதிமன்றத்தில் இருந்து விடுவிக்க வேண்டியது அவசியமாகின்றது என தமிழரசு கட்சியின் துணைத் தலைவரும் வடமாகாண தவிசாளருமான CVK Sivagnanam தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்பு மனுக்களை கோரும் வகையில் சட்ட திருத்தம் அடுத்த மாதத்துக்குள் நிறைவேற்றப்பட்டால் பிப்ரவரி மாதம் அளவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். சித்திரை புத்தாண்டுக்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடாத்தப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளமை தொடர்பில் வினவிய போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடாத்துவதற்கு அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளதை வரவேற்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கடந்த ஆண்டு மார்ச் மாதம் நடாத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்த நிலையில் நிதி மற்றும் இதர காரணிகளால் திட்டமிட்டதற்கமைய தேர்தலை நடத்த முடியாமல் போனது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகள் நிறைவடைந்தவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து உறுதியான தீர்மானத்தை அறிவிப்பதாக ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். இதற்கமைய ஜனவரி முதல் வாரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து அறிவிக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பொன்னாலை வீதியை புனரமைக்க கோரி வல்வெட்டித்துறையில் உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யுத்தத்திற்கு பின்னர் 30 வருடங்களுக்கு மேலாக வல்வெட்டித்துறையிலிருந்து தொண்டைமானாறு வரையான 12.8 கிலோமீட்டர் நீளமான வீதியினை புனரமைக்க கோரி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. குறித்த போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டு தமது கையொப்பத்தை இட்டுச் செல்கின்றனர். இதன்போது எமது வீதி எமக்கானது, புதிய அரசே புது வீதி அமைத்து தா, ஓட்டுக்காக வீடு வந்தவரே வந்த வீதியை மறந்தது ஏன் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தாங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குதல், புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கம் மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடாத்துதல் என்பவற்றுக்கான நடவடிக்கைகளை விரைந்து முன்னெடுப்பதில் அரசாங்கம் பின்வாங்குவது போல் தென்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் நோர்வே நாட்டு தூதுவர் மேயலின் ஸ்டெனரிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை மற்றும் இந்தியாவுக்கான நோர்வே தூதுவர் மேயலின் ஸ்டெனருக்கும் இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்களான MA Sumanthiran மற்றும் இரா சாணக்கியன் ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு கொழும்பில் நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் புதிய அரசாங்கம் ஆட்சி பீடமேறியிருக்கும் நிலையில் அவர்களால் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் எவ்வாறு அணுகப்படுகின்றன, ஏதேனும் முன்னேற்றகரமான நகர்வுகள் இடம்பெற்றிருக்கின்றனவா என நோர்வே தூதுவர் தமிழரசு கட்சி பிரதிநிதிகளிடம் கேட்டறிந்தார். அதற்கு பதிலளித்த பிரதிநிதிகள் ஏற்கனவே வாக்குறுதி அளிக்கப்பட்டதை போன்று வடகிழக்கு மாகாணங்களில் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை எனவும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் அரசியல் கைதிகள் இன்னமும் முழுமையாக விடுதலை செய்யப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியதுடன் இருப்பினும் அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருப்பதாக தெரிவித்தனர். அத்தோடு பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குதல், புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கம் மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடாத்துதல் என்பன தொடர்பில் ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதிகளில் இருந்து தற்போது அரசாங்கம் பின்வாங்குவது போல் தென்படுவதாகவும் அவற்றுக்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதை அரசாங்கம் தாமதப்படுத்துவதாகவும் சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் நோர்வே தூதுவர் மேயலின் ஸ்டெனரிடம் எடுத்துரைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாவீரர் துயிலும் இல்லங்களில் அரசியல் தலையீடுகளுக்கு இடமளிக்கப் போவதில்லை என மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகத்தின் ஏற்பாட்டுக் குழு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. எதிர்வரும் காலத்தில் மாவீரர் நினைவேந்தல்களை மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகம் பொறுப்பேற்று செய்வதாகவும் அதற்கேற்றவாறு தாம் நிர்வாகங்களை தெரிவு செய்து இனிவரும் காலங்களில் அரசியல் தலைவர்களின்றி முன்னாள் போராளிகள் தலைமை தாங்கி மாவீரர் நினைவேந்தலை நடத்தவுள்ளதாகவும் அரசியல்வாதிகள் யாரும் இந்த நிர்வாகத்தை எதிர்த்து செயற்பட்டால் அவற்றுக்கு முகம் கொடுத்து எமது பணிகளை திறம்பட நிறைவேற்றுவோம் எனவும் மாவீரர் போராளி குடும்ப நலன் காப்பகத்தின் தலைவர் தேவராசா தீபன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். இன்று கிளிநொச்சி கூட்டுறவு மண்டபத்தில் வடகிழக்கு ரீதியாக பிரதிநிதிகள் கூடி இந்த துயிலும் இல்லத்தில் மீண்டும் மாவீரர் தாய் அவமதிக்கப்பட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த கண்டன கூட்டமும், அதோடு வடகிழக்கு ரீதியாக 27 மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் அரசியல் கட்சிகளின் ஆதிக்கத்தில் இருந்து ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட பொது நிர்வாக கட்டமைப்பை மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் மேற்பார்வையில் உருவாக்கி அந்த நிர்வாக கட்டமைப்புகளை ஒரு கூட்டிணைக்கப்பட்ட நிர்வாகமாக ஒரு பொது கட்டமைப்பையும் வடக்கு கிழக்கு ரீதியாக உருவாக்கி கருத்து சிதறலின்றி தன்மை கெடாமல் எங்களுடைய வரலாற்றை, பாரம்பரியத்தை, ஒரு போராட்ட கால வரலாற்றை சரியான சிந்தனை பாங்கோடு அதை மாற்றியமைக்காமல் ஒரு நிகழ்வாக ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை பற்றி கலந்துரையாடப்பட்டது. இந்த கூட்டத்தின் முடிவாக தொடர்ந்து வரும் காலங்களில் மாவீரர் போராளி குடும்ப காப்பகத்தினுடைய மேற்பார்வையின் கீழ் வடகிழக்கு உள்ள 27 துயிலும் இல்லங்களிலுமே நிர்வாக கட்டமைப்பை சீர்படுத்தி பொது கட்டமைப்பை உருவாக்குவதாகவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன் முதல் நிகழ்வாக வருகிற 11ஆம் தேதி ஜனவரி மாதம் 10 மணிக்கு கனகபுரம் துயிலுமில்ல வளாகத்தில் கனகபுரம் துயிலும் இல்லத்துக்கான நிர்வாக பிரிவு நடைபெறும். அத்தோடு அடுத்தடுத்த துயிலும் இல்லங்களையும் அதைத் தொடர்ந்து நிர்வாக கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டு பிறகு பொது கட்டமைப்பு அமைக்கப்படும். அந்த பொது கட்டமைப்பின் வழிநடத்தலின் கீழ் அனைத்து துயிலும் இல்லங்களுமே மிக சிறப்பாக எங்களுடைய வரலாறுகள் போராட்ட கால தன்மை கெடாமல் அவர்கள் மாவீரர்களுக்கு மதிப்பளிக்கப்படும் என்ற தீர்மானத்தை நாங்கள் இன்று எடுத்திருக்கிறோம். நன்றி. மக்களுடன் போராளிகள், மக்களுக்காக போராளிகள்.
இது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இதை எதிர்த்தால் நீங்கள் எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்வீர்கள்?
இல்லை, எதிர்க்கிறன்றது என்ன?
என்ன காலகாலமாகவே தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் என்ற அணியினர் தான் செய்து கொண்டு வருகின்றோம்.
எதிர்த்து இல்லை, எதிர்க்கிறன்றது இல்லை. நாங்கள் அதை மீறி செய்வோம், எதிர்த்தாலும் அதை மீறி செய்வோம். அது நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்துட்டோம் என்றால் அப்புறம் இனி நாங்கள் அதை எடுத்த தீர்மானத்தை மனங்கடிக்கக்கூடிய மாதிரி செயற்பாடுகள் இருந்தால் அதை தாண்டி செல்றதான் முடிவு. நாங்கள் அதுக்காக நாங்கள் அவை இந்த தடைகளை அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள்னு நம்புகிறேன். நாங்கள் அதை அப்படி செய்தாலும் நாங்கள் அதை முறியடித்து செய்கிற விஷயத்தை தான் நான் பார்ப்போம். அது எங்களுடைய பொறுப்பு. அந்த எங்களுடைய இளம் சந்ததிகளுக்கு, எதிர்கால சந்ததிகளுக்கு அந்த வரலாற்றை சரியாக சேர்ப்பிக்கப்படும். ஒரு அரசியல் கட்சிகள் இந்த தேவைகளுக்காக அதை செய்வதாக உருவாக்கப்படாமல் ஒரு வரலாற்றை வரலாற்றாக பூஜிக்கும் தளமாக, புனித தளமாக அதை பயன்படுத்தணுன்றதை சரியான முறையில் அந்த ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு போராளிகளாகிய எங்களுக்கு தான் இருக்கிறது. அவை அதை நாங்கள் சரியாக செய்வோம். எங்களுக்கு இன்றைக்கு வடகிழக்கு ரீதியாக வந்த பிரதிநிதிகள், வடகிழக்கிலேருந்து பிரதிநிதிகள் வந்திருந்தவர், பெரிய அளவில் ஆட்டியும் ஒரு குறிப்பிட்ட பிரதிநிதிகள் 3 மாவட்டத்திலிருந்து வந்திருந்தவர். ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய செயல்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு எங்களுக்கு தரப்பட்டிருக்கால நாங்கள் இனி அந்த எதிர்ப்புகள் அதுகளுக்கு எல்லாம் அங்கீகரிக்கிற அளவுக்கு இல்லை. நாங்கள் அதை எங்களுடைய பணியை நாங்கள் சவால் நிறைந்த பணி என்று சரி தெரிஞ்சுதான் நாங்கள் பொறுப்படுத்திருக்கோம். நாங்கள் சிறப்பாக முன்னெடுப்போம்.
இவ்வளவு காலமாக நீங்கள் பொறுப்பெடுக்காமைக்கு காரணம் இல்லை. இப்போ அண்மையில் அந்த விளக்கேற்ற பிரச்சனை வந்த அப்புறம் இது சம்பந்தமாக கதைக்கிற மாதிரி இருக்குது. இது சம்பந்தமாக.
இல்லை, நாங்கள் ஒரு 3 வருஷ காலமாக இந்த பணிக்கு நிற்கிறோம். ஆனால் நாங்கள் யோசித்தது என்னென்றா, இந்த ஏதோ இப்போ நாங்கள் ஒரு 2009 அப்புறம் ஒரு எங்கள் மீது ஒரு பார்வை இருந்தது, போராளிகள் மீது ஒரு பார்வை இருந்தது, பயங்கரவாத சட்டம் இருந்தது.
இப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் நேரடியாக ஈடுபடாட்டிலும் மறைமுகமாக அந்த செயற்பாடுகள் ஈடுபட்டு வந்த நாங்கள். ஆனால் 3 வருட காலமாக நாங்கள் இதை கவனம் செலுத்தி இதை இருக்கிற நிர்வாகத்தோட ஒத்து போய்த்தான் சில செய்ய வேண்டும் என்று நாங்கள் சில நடவடிக்கை செய்து கொண்டிருந்தாங்க. அதுக்காக எல்லா நிர்வாகங்களோடையுமே நாங்கள் கதைச்சு பேசி செய்து வந்தோம். ஆனால் அந்த நிர்வாகங்கள் எங்களோடு நல்ல முகத்தில் கதைச்சாலும் அந்த செயற்பாடுகளை ஏதோ ஒரு விதமாக அவங்க கட்சி செயற்பாட்டுக்கு வச்சிருக்க தான் விரும்பினோம். உதாரணத்துக்கு இந்த கடந்த மாவீரர் நாளுக்கு ஒரு அஞ்சரைக்கு இருந்து 53 நிமிஷம் ஒலிபரப்பு கொண்டு அடித்து கொடுத்தனாங்க. 5:30க்கு நீங்கள் அதை ப்ளே பண்ணி விட்டீங்கன்னா 6:05க்கு விளக்கு மணியொலி, 6:06க்கு அகவணக்கம், 6:07க்கு தீபம் ஏற்றுற அந்த ரெக்கார்டிங்லாம் அது ஆட்டோமேட்டிக்காக போய்க்கும். ஆனால் அதெல்லாம் கொடுத்த கேட்க வாங்கிக்கணும். ஆனால் பல இடங்கள்ல அது ஒளிபரப்படையாது. அவைகள் மெக்க தூக்கிடுங்க. மெக்க தூக்கி அவை தங்களுடைய ஆதிக்கத்தையும் தங்களது ஒரு விளம்பரத்துக்காகவும் அதை பயன்படுத்தி தமிழ் தேசியத்தை அதெல்லாம் காட்ட வைக்கணும். அவை அப்போ நாங்கள் கொடுக்குற நேரம் அதை ஏற்றுக்கொள்கிற மாதிரி காட்டினாலும் பின்பு அதை ஏதோ ஒரு விதமாக அந்த மலங்கடிக்க பார்க்கணும். அவை இப்போ இது ஒரு இந்த தாய்க்கு நடந்த அநீதியும் எங்களுக்கு ஒரு கவனம் எடுக்க வேண்டிய தேவையை அதில் கூடுதலாக காட்டியிருக்கு. அவை நாங்கள் உடனடியாக இந்த கனகபுரம் இல்லத்தின் நிர்வாகத்தின் ஒரு பிரச்சனைக்கு நாங்கள் முடிவு காணணும். சும்மா இதில் கூட்டத்தை போட்டுட்டு விட்டுட்டு போய் எல்லாரும் சுருண்டு படுக்கிறது இல்லை வேலை. அப்போ அதுக்கு அடுத்த கட்ட தீர்வு அந்த ஒரு நிரந்தரமான தீர்வு. இனிமேல் இப்படி ஒரு தாய்க்கு நடந்துடக்கூடாது, தாயோ தகப்பனுக்கோ நடந்துடக்கூடாது. அப்போ அதுக்காக நாங்கள் அந்த செயல்பாடுகளை முன்னெடுக்கிறோம். நாங்கள் அது கடினமான பாதை என்றாலும் நாங்கள் அதை கடந்த காலங்களில் நாங்கள் போராளிகள் சாக சாக கடந்து கொண்டாங்கல்ல. அப்போ அது எங்களுக்கு ஒரு பெரிய சவால் இல்லை. நாங்கள் அதை இலவாக கடந்து போனோம், பிரச்சனை இல்லை.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். சிரியாவால் அதன் அயல் நாடுகளிற்கோ அல்லது மேற்குலகிற்கோ பாதுகாப்பு அச்சுறுத்தல் எதுவும் உருவாகாதெனவும் சிரியா மீதான தடைகளை மேற்குலகம் நீக்க வேண்டும் எனவும் சிரியாவின் கிளர்ச்சி குழுவின் தலைவர் அகமட் அல் சரா வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் HTS அமைப்பினை பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் இருந்து நீக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள அவர் தனது அமைப்பு பயங்கரவாத அமைப்பில்லை எனவும் தெரிவித்துள்ளார். இதேவேளை எங்கள் நாட்டிற்கும் ஆப்கானிஸ்தானிற்கும் வித்தியாசங்கள் உள்ளன. பாரம்பரியங்கள் வித்தியாசமானவை. ஆப்கானிஸ்தான் ஒரு பழங்குடி சமூகம். சிரியா வேறு விதமான மனோநிலையை கொண்டது. பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என சிரியாவின் கிளர்ச்சி குழுவின் தலைவர் அகமட் அல்சரா வேண்டுகோள் விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்று வந்த 6 நாடுகளுக்கிடையிலான அங்குரார்ப்பண 19 வயதுக்குட்பட்ட மகளிர் T20 ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இந்தியா சாம்பியன் பட்டத்தை சுவீகரித்தது. இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம் ஆகியன ஒரு குழுவிலும், இலங்கை, பங்களாதேஷ், மலேசியா ஆகியன மற்றைய குழுவிலும் மோதின.
முதல் சுற்று முடிவில் முதல் இரண்டு இடங்களை பெற்ற அணிகள் இரண்டாம் சுற்றில் எதிர்த்தாடின. இரண்டாம் சுற்று முடிவில் முதல் இரண்டு இடங்களை பெற்ற அணிகள் இறுதிப் போட்டியில் விளையாட தகுதி பெற்றன. இரண்டாம் சுற்றில் இந்தியாவிடம் இலங்கை தோல்வியடைந்தது. நேபாளத்துடனான போட்டி மழையினால் கைவிடப்பட்டதால் அத்துடன் இலங்கை வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு அதனை வாபஸ் பெறுவதாக கூறுவதால் எந்த பயனும் இல்லை, எம்.ஏ. சுமந்திரன் தெரிவிப்பு. இலங்கை தமிழரசு கட்சியை சீரழிப்பதற்கு சதிவலை, CVK Sivagnanam சந்தேகம். வல்வெட்டித்துறையில் உண்ணாவிரத போராட்டம். இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம். ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வணக்கம். மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் 80 வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.